ஓம் முருகா, வேல் முருகா, vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பரிபூரண பக்தியை இந்த முருகனின் மீது நீ வைத்திருக்கும் பொழுது, உன்னுடைய மனதிற்குள் இவ்வளவு நம்பிக்கையோடு இந்த முருகனை வணங்கி வரும் பொழுது, உன்னுடைய பிரச்சனைகளில் இருந்து உன்னை நான் விடுவித்து உன்னுடைய வாழ்விற்கு தேவையான அனைத்து சந்தோஷங்களையும் உன்னை தேடி வரும்படி நிச்சயம் நான் வழி செய்து விடுவேன். எதிரே நிற்கக்கூடிய எதிரியையும் எதிர்த்து நிற்கும் வீரமும் தைரியமும் உன்னிடம் இருக்கும் பொழுது கண்ணுக்கு தெரியாத துன்பத்தை நினைத்து துவண்டு போவது ஏன் என் குழந்தையே? என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களையும் நீக்கி உன் வாழ்வின் உயரத்தை அடைய உன் மனதிற்குள் எப்பொழுதும் நம்பிக்கை என்றும் மேலோங்கி இருக்க வேண்டும். உன்னுடைய உழைப்பிற்காகவும் உழைப்பின் பலனும் சரியாக கிடைக்கவில்லை என்று காத்து கொண்டிருக்கும் உனக்கு காலம் அதன் வேலையை சரியாக செய்து உன்னுடைய உழைப்பிற்கான பலனை உன்னுடைய கரங்களில் தானாக கொண்டு வந்து சேர்க்கும். தன்னால் முடியும் என்ற நம்பிக்கை உள்ள மனிதன் தன் முயற்சியை எப்பொழுதும் நாடிக்கொண்டே இருப்பானே தவிர அடுத்தவருடைய உதவியை அவன் ஒரு பொழுதும் நாடவில்லை. பிறரை சார்ந்து இருக்கும் வாழ்க்கை ஒரு வாழ்க்கை அல்ல என் குழந்தையே. அது கடைசி வரை நிலைத்திருக்காது. பாதியிலேயே பரிதவிக்கக்கூடிய நிலையில்தான் அது கொண்டு செல்லும். உன்னுடைய சொந்த காலில் நீ நிற்கும் பொழுதுதான் அது எப்பொழுதும் உனக்கு நிலையானதாகவும் இருக்கும். வீழ்ச்சிகள் எல்லாம் வீழ்ச்சிகள் என்று முடங்கி போய் விடாதே. அது நாளைய தினத்தின் எழுச்சிக்கான அடித்தளம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். போராடும் குணம் இயற்கையாகவே நம்முடைய உதிரத்தில் ஊறிய ஒன்று. எப்படி என்றால் கருவறையில் இடம் பிடித்தது நம்முடைய போராட்டத்தில், இந்த அழகிய உலகை கண்டது நம் தாயின் போராட்டத்தில். துணிந்து எப்பொழுதும் போராடினால் வெற்றி என்ற ஒன்று நமக்கு சொந்தமாகும். சிறிய சிறிய முயற்சிகள் தான் மிக பெரிய மாற்றங்களினுடைய தொடக்கமாக இருக்கும். நம்முடைய இலக்கு இதுதான் என்று அதை நோக்கிய பயணத்தில் தடைகள் பல பிறக்கத்தான் செய்யும். தடைகள் பல பிறந்தால் அதை உடைக்கும் வழிகள் பல உதிக்கும். புது திறமைகள் பல முளைக்கும். இலக்கை நோக்கி நீ தொடர்ந்து செல். வெற்றி உன்னை தொடுவது என்பது உறுதி. நீ வெற்றியை முத்தமிடுவது உறுதி. போராடி உயரும் வித்தையை உன் மனதுக்கு கற்பித்துப்பார். அது தரும் உத்வேகம் உன்னை கொண்டு செல்லும் உன்னுடைய வாழ்க்கையின் உயரத்திற்கு. உலகிற்கு ஏற்றாற்போல உன்னை நீ மாற்றிக்கொண்டால் அது சாதாரண மனிதன். ஆனால் தனக்கு ஏற்றாற்போல இந்த உலகையே மாற்றிக்கொள்ள நினைப்பவன்தான் சாதனை மனிதனாக இருக்கவும் முடியும். உனக்கு ஏற்றாற்போல இந்த உலகத்தை நீ மாற்ற வேண்டுமானால் உன்னுடைய மனதிற்குள் எப்பொழுதும் நேர்மறையான எண்ணங்கள் தான் இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலைகள் உனக்கு எதிராக இருப்பது போல தோன்றினாலும் அத்தனை சூழ்நிலைகளையும் உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நேர்மறையான எண்ணங்களை உன்னுடைய மனதிற்குள் நீ விதைத்தாக வேண்டும்.
சாதாரணமாக நடக்கும் விஷயங்களை கூட உனக்கு எதிராக செயல்படுவது போல நீ சித்தரித்து கொள்வதால் தான் உனக்கு அது எதிர்மறையான எண்ணங்களாக அமைந்து விடுகின்றது. உனக்கு எதிராகவே விஷயங்கள் நடந்தாலும் அதை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதுதான் நேர்மறையான எண்ணங்களாகவும் அமையும். நீ ஒரு விஷயத்தை செய்கின்றாய் என்றால் அதில் தடைகள் வந்தால் அந்த தடைகள் உன்னுடைய தோல்வி என்று ஆகிவிடாது. அந்த தடைகளை நீ பின்வாங்கினால் தான் தோல்வி என்று ஆகிவிடும். அந்த தடைகளை தகர்த்து முன்னோக்கி செல்ல ஆரம்பிக்கும் பொழுது வெற்றி உனது பக்கம் திசை திரும்ப ஆரம்பிக்கும். பிறரை நம்பி உயர்வதை காட்டிலும் உன்னுடைய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி உனக்கான வாய்ப்புகளை நீயே உருவாக்கி கொண்டு முயல ஆரம்பிக்கும் பொழுது நீ யாரையும் சார்ந்து இருக்காமல், பிறருடைய உதவியை நாடிக்கொண்டு இருக்காமல் உன்னுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி திறமையை பயன்படுத்தி உன் வாழ்க்கையை நீ அழகாக மாற்றிக்கொள்ள முடியும். அதற்கு இந்த முருகன் இனி உனக்கு மிகவும் உறுதுணையாக இருந்து அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்து உன்னுடைய இலக்கை நீ அடையும்படி, உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேற்றத்தை காணும்படி நான் வழி செய்வேன். நல்லதே நடக்கும்.